aswesuma may மாத கொடுப்பனவு வந்துட்டு எங்களோட aswesuma கணக்கில் வந்திருக்கு. ஆனால் வங்கிக்கு போனோம்னு சொன்னால் அந்த காசு வந்துட்டு எங்களுக்கு வரலைன்னு சொல்லி வங்கியில் எங்களை திருப்பி அனுப்புகிறாங்க. இதுக்கு என்ன காரணம், எங்களுக்கு என்ன செய்வதுங்கிறது புரியலை என்று சொல்லி ஏராளமான aswesuma பயனுகரிகள் நமக்கு தனிப்பட்ட முறையில் என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு நம்ம மே மாத கொடுப்பனவு வந்துட்டு ஏன் தாமதம் அடையுதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதற்கு முந்தைய வீடியோ ஏராளமானவர்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க அதை போயிட்டு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த அதில் வந்துடுச்சு குறிப்பாக வந்துட்டு மொத்தம் 22 கொடுப்பனவு போன ஏப்ரல் மாதத்தில் எடுத்திருக்கணும் எல்லோரும். ஆனால் எல்லாரும் அப்படி எடுக்கலை. ஏராளமானவர்களுடைய கொடுப்பனவுகள் வந்துட்டு aswesuma கணக்கிலேயே என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் 8 கொடுப்பனவு, 7 கொடுப்பனவு, 6 கொடுப்பனவுன்னு சொல்லித்தான் வந்திருக்கே தவிர மொத்தமாக அவர்கள் 22 கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளவில்லை. இதுக்கான காரணங்கள் வந்துட்டு கண்டறியப்பட்டு ஏராளமானவர்களுக்கு சீர் செய்யப்பட்டிருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு சீர் செய்யப்படாமலுக்கு அவர்களுடைய கொடுப்பனவுகள் வராமலுக்கு இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இப்போ இவங்க என்ன செய்யணும் என்று சொல்லியும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் ஒரு தீர்வை கேட்டு நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் ஊடாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த இரண்டு சாராருக்கும் தான் இந்த வீடியோவை தவிர வேறு யாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு சொல்லி உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த அஸ்வஸ்மையில் வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த aswesuma தொடர்பாக எங்களுக்கு ஒரு தீர்வு வேண்டும், ஆனால் எங்கேயும் எங்களுக்கு போயிட்டு பெற்றுக்கொள்ள முடியலை, அந்த aswesuma தொடர்பாக என்ன செய்யலாம்னு சொல்லி இருக்கிற ஒரு சாராரும் இருக்கிறீங்க. அவ்வாறானவர்களாக இருந்தாலும் இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் ஒரு கடிதத்தை என்ன செய்யலாம்னா எழுதி அனுப்ப முடியும். இந்த 3 சாராருக்குமான கடிதங்கள் எவ்வாறு எழுதுகிற என்று சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பின்னால் பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தோட சிலருடைய கொடுப்பனவுகள் 4,80,000 பேருடைய கொடுப்பனவு இந்த ரான்சிஸ்ட்னு சொல்லி இருக்கிற கட்டக்கரையில் இருக்கிறவங்களோட கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கொடுப்பனவு இடைநிறுத்தப்படலை, அது பொய்யான தகவல்னு சொல்லியும் சில வதந்திகளை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பரப்பி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க, இந்த இலங்கை அரசாங்கத்தினால இந்த 5000 ரூபாய் 2500 ரூபாய் கொடுப்பனவு பெற்றுக்கொண்டு வந்தவர்களுடைய காலம் வந்துட்டு ஏப்ரலோட நிறைவடைந்து விட்டதுங்கிறத நீங்கள் அறிவீர்கள். என்று சொன்னால் உங்களுக்கான சுற்றறிக்கையை நீங்கள் காணக்கூடியதாக இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், இந்த சுற்றறிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் இந்த ரான்சிஸ்ட்னு சொல்லி இருக்கிற கட்டைக்கல்ல இருக்கிறவங்களுக்கு 6 மாதம்தான் கொடுப்பனவு கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பத்திலேயே கூறியிருந்தாங்க. ஆனால் அது ஒவ்வொரு இதாக தள்ளி பாடி நீடிச்சு வந்து வந்து இப்போ அது முற்றாக உங்களுடைய காலப்பகுதி முடிவடைந்து விட்டது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அப்போ உங்களோட காலப்பகுதி 2025 ஏப்ரல் வரைக்கும் தான் என்று சொல்லி சுற்றறிக்கையில் கூறியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கான கொடுப்பனவை நித்தாட்டினாலே தவிர மற்றபடிக்கு வேறு எந்த காரணமும் இல்லை. இந்த ரான்சிஸ்ட் 2500 ரூபா கொடுப்பனவு எடுத்துகிட்டு வந்தார்கள் ஆரம்பத்தில். அவங்க 5000 ரூபா அதிகரிக்கப்பட்டு 5000 ரூபா லிஸ்ட்டுக்குள்ளே இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய கொடுப்பனவு வந்துட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த 2500 ரூபா 5000 ஆக்கப்பட்ட ஆட்களுக்கு ஏப்ரலோட நித்தாட்டிட்டாங்க. அவங்க இதுக்கு பிறகு எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் கடிதம் எழுதியும் அனுப்ப தேவையில்லை, இல்லை எங்கேயும் போயிட்டு நீங்கள் இது தொடர்பாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. பேங்குக்கும் போக வேணாம். வங்கிக்கு போயிட்டு நீங்கள் அலமோதிரத்தை மிகவும் சிரமப்படுறதை காணக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் மனவேதனைக்குரிய விஷயம். தயவு செய்து நீங்கள் போக வேணாம். சும்மா பொய்யான வதந்திகளை பரப்புகின்றவர்களுடைய வீடியோக்களை பார்த்துட்டு நீங்கள் அலமோதுவது தான் மிச்சமாக இருக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். ஓகே, இந்த சாராரும் இருக்கட்டும். இருந்த போதிலும் வாங்க நம்ம எவ்வாறு கடிதம் எழுதுகிற நம்மளுக்கான தீர்வை எப்படி பெற்றுக்கொள்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, உங்களுடைய உறவினருக்கு இதை கண்டிப்பாக ஷேர் செய்து கொள்ளுங்கள். ஏராளமானவர்கள் பிரச்சனைகளை யார்கிட்ட சொல்வது என்ன தீர்வெடுப்பதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இதை நீங்கள் தெரியப்படுத்துவது உங்களுடைய கடமைன்னு கூறிக்கொண்டு வாங்க எப்படி கடிதம் எழுதுறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
கடிதம் எழுதுகிற எப்படின்னு சொல்லி நம்ம இதில் பார்க்கலாம்னு சொன்னால் எப்படின்னா பாருங்கள், முதல்ல வந்துடுச்சு உங்களுடைய பெயர் எழுதி கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய விலாசம், அதே மாதிரி திகதியை போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் எத்தனையாம் திகதி இந்த கடிதத்தை அனுப்ப வைக்கிறீங்கிறத திகதியும் போட்டுட்டு தலைவர் நலன்புரி நன்மைகள் சபை கொழும்பு என்று சொல்லி போடுங்க. இப்படி அவங்களோட அட்ரஸை போட்டுட்டு ஐயா இந்த மாதிரி போடுங்க. இதே மாதிரி போட்டுட்டு அதுக்கு நீங்கள் தலைப்பு போடணும். இதில் பாருங்கள், நான் தலைப்பு போட்டுக்கிறேன். அஸ்வெசும கொடுப்பனவு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படாமை தொடர்பாக. இப்போ சிலருக்கு வந்துட்டு அஸ்வெசும பேஜில் வந்துட்டு காட்டுப்படும், அவங்களோட காசு வந்திருக்குன்னு சொல்லி காட்டுப்படும். ஆனால் பேங்குக்கு போனோம்னு சொன்னால் தரமாட்டாங்க. அவங்களுடைய வங்கிக்கு உங்களுக்கு காசு வரலைன்னு சொல்லி சொல்லி நம்மளை திருப்பி அனுப்புறதா பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்னவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் தலைப்பு போடணும், அஸ்வெசும கொடுப்பனவு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படாமை தொடர்பாகன்னு சொல்லி அந்த கடிதத்துக்கான தலைப்பை நீங்கள் எழுதி கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய QR கோடு இலக்கம் இருக்குது தானே, அதை நீங்கள் எழுதி கொள்ளுங்க. அதன் பிறகு உங்களுடைய ஐடி NIC number செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால் நீங்கள் இவ எழுதி கொள்ளுங்க. அதன் பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் விடயத்துக்கு வருவோம். மேற்படி பெயர் விலாசமுடைய நான் ஒரு குறைந்த வருமானம் பெறும் மிகவும் வறிய குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்த போதிலும் அஸ்வெசும கொடுப்பனவாக நீங்கள் வந்துட்டு எவ்வளவும் எடுக்கலாம். இப்போ 10,000 எடுக்கலாம், அல்லது நீங்கள் 8,500 எடுக்கலாம், அல்லது 17,500 எடுக்கலாம். எவ்வளோ கொடுப்பனவு நீங்கள் எடுக்கீங்களோ அந்த தொகையை நீங்கள் இதில் போட்டுக்கொள்ளணும். போட்டுட்டு ரூபாய் மாதா மாதம் பெற்றுக்கொண்டு வந்தேன். அவ்வாறு இருந்தும் எனக்கான 2025 மே மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவானது எனது வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படலை. இப்போ சிலருக்கு வந்துட்டு என்ன செஞ்சிருக்கலாம்னு சொன்னால் மே மாதம் காசு வந்திருக்கும், ஆனால் ஏப்ரல் வந்திருக்க மாட்டா. அதே மாதிரி ஜனவரி வந்திருக்க மாட்டா, மார்ச் வந்திருக்க மாட்டா. உங்களுக்கு எந்த மாத கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டதோ, அதாவது ஸ்டொப் பண்ணாக்களை தவிர, இப்போ நீங்கள் வந்துட்டு 2500 ரான்சிஸ்டுக்குள்ளே இருக்கிறாக்களை தவிர வேறு யாராவது இந்த கொடுப்பனவு உங்களுக்கு ரெகுலராக கிடைக்காம விட்டு விட்டு ஒரு மாதம் அல்லது 2 மாதங்கள் கிடைக்காம விட்டால் அந்த மாதத்துக்குரிய கொடுப்பனவு நீங்கள் இடத்த எழுதி கொள்ளுங்க. அப்போ நீங்கள் 2024 மார்ச் மாதம் உங்களுக்கு அந்த காசு வரல, உங்களோட வங்கிக்கு வரலன்னு சொன்னால் நீங்கள் இப்படி எழுதி கொள்ளுங்க. ஆனால் உங்களோட அஸ்வெசும கணக்குக்கு வந்திருக்கும், வங்கிக்கு வந்திருக்க மாட்டா அப்படின்னு சொன்னால் இவ்வாறு நீங்கள் எழுதி கொள்ளுங்க. இப்படி எழுதிட்டு இந்த இது உங்களோட மாதத்தையும் வருஷத்தையும் போட்டு மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவானது எனது வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படலை. இக்கொடுப்பனவினை நம்பிய எனது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்லும் எனக்கு இக்கொடுப்பனவு கிடைக்காதது மிகவும் பொருளாதார நெருக்கடியை தோற்றுவிக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டு எனது அஸ்வெசும கொடுப்பனவை தவறாது பெற்று தந்துமாறு மிகவும் வினயமுடன் தங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி நீங்கள் இந்த கடிதத்தை எழுதி முடிச்சு கொள்ளுங்க. முடிச்சதுக்கு பிறகு உங்களுடைய இப்படிக்கு உண்மையுள்ள உங்களுடைய ஒப்பத்தை வச்சு உங்களுடைய சைனை வச்சு நீங்கள் எழுதி கொள்ள முடியும். எழுதிட்டு அப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம், இதை அனுப்பலாம். எப்படி அனுப்புகிற என்ன விலாசம்ங்கிறத நம்ம பின்னால் வர வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெளிவாக இருக்கும் அதில் விலாசங்களை. அடுத்து வந்துட்டு அடுத்த டாபிக் வந்துட்டு பாருங்கள், இன்னொரு சாரார் இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு எப்படின்னு சொன்னால் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு எல்லா மாதமும் வந்திருக்க மாட்டா, விட்டு விட்டு வந்திருக்கும். சில 22 கொடுப்பனை எடுக்க வேண்டியவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா 10 கொடுப்பனை எடுத்திருப்பாங்க, அல்லது 2 கொடுப்பனை எடுத்திருப்பாங்க, மிச்ச கொடுப்பனை வந்திருக்க மாட்டா. இப்படியான சில பிரச்சனைகளையும் நம்ம அந்த அஸ்வெசும கொடுப்பனவுல காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறானவர்கள் வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய பெயர் விலாசத்தை இடத்துல நீங்கள் எழுதி கொள்ளுங்க. அதே மாதிரி தலைவர் நலமுறை நன்மைகள் சபை என்று எழுதி போட்டு கீழுக்கு கொழும்பு 7ன்னு சொல்லி எழுதி கொள்ளுங்க. அதே மாதிரி இதில் ஐயான்னு சொல்லி போட்டுட்டு அஸ்வெசும கொடுப்பனவு முறையாக கிடைக்காமை தொடர்பாக நீங்களாம் எப்படி தலைப்பிடணும்னு சொன்னால் அஸ்வெசும கொடுப்பனவு முறையாக கிடைக்காம தொடர்பாக போட்டுட்டு உங்களுடைய QR கோடு இலக்கம், உங்களுடைய NIC இலக்கத்தை நீங்கள் டைப் பண்ணிட்டு எழுதிட்டு அதே மாதிரி மேற்படி பெயர் விலாசமுடைய நான் ஒரு குறைந்த வருமானம் பெறும் மிகவும் வறிய குடும்பத்தை சேர்ந்தவனாக அல்லது சேர்ந்தவளாக இருந்த போதிலும் அஸ்வெசும கொடுப்பனவாக உங்களுக்கு எவ்வளோ மாதம் மாதம் கிடைக்குதோ அதை நீங்கள் தொகையை போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தொகை பெற்று வந்தீங்களோ அந்த தொகையை போட்டுட்டு ரூபாய் கொடுப்பனவு பெரும் பட்டியலில் தெரிவாகி இருந்தும் எனது கொடுப்பனவானது மாதா மாதம் முறையாக கிடைக்கவில்லை.
இதுவரைக்கும் நான் aswesuma கொடுப்பனவாக நீங்கள் எத்தனை காசு எடுத்திருக்கீங்களோ பேங்கில் அத்தனை மாதத்துடைய காசையும் போடணும். அதாவது 6 மாதம் எடுத்தீங்களா, அல்லது 3 மாதம் எடுத்தீங்களா, அல்லது நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்கன்னா 2 மாதம் எடுத்திருப்பீங்க, 12 மாதம் எடுத்திருப்பீங்க, அல்லது நீங்கள் விட்டு விட்டு எடுத்திருப்பீங்க. அப்படி அதை கல்குலேஷன் பார்த்துட்டு எத்தனை மாதம் நீங்கள் எடுக்கலையோ அதை போட்டுட்டு 6 மாத கொடுப்பனவை மாத்திரமே பெற்றுள்ளேன். அப்போ எடுத்ததை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. எத்தனை மாதம் தான் எடுத்திருக்கீங்க. ஆனால் ஆக உங்களுக்கு எத்தனை காசு வந்திருக்கணும், இந்த மே மாதத்தோட சேர்த்து 23 காசு வந்திருக்கணும். அப்போ நீங்கள் உங்களுக்கு கல்குலேஷன் பண்ணி பார்க்கணும் எவ்வளோ காசு உங்களுக்கு நீங்கள் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லி பார்த்துட்டு இவ்விடத்துல எந்த மாதம் எத்தனை மாதம் உங்களுக்கு எடுத்திருக்கீங்களோ அதை போட்டுட்டு அந்த மாதத்தை நீங்கள் என்ன செஞ்சீங்க, கொடுப்பனை மாத்திரமே பெற்றுள்ளேன். இக்கொடுப்பனவினையை நம்பி எனது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்லும் எனக்கு இக்கொடுப்பன முறையாக கிடைக்காத மிகவும் பொருளாதார நெருக்கடியை தோற்றுவிக்கின்றது. ஆகவே இதனை கருத்தில் கொண்டு எனது aswesuma கொடுப்பனவினை தவறாது அனைத்து விடுபட்ட மாதத்துக்குரிய aswesuma கொடுப்பனவினை பெற்று தருமாறு மிகவும் வினயமுடன் தங்களை கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த கடிதத்தை எழுதி கொள்ளணும். எழுதிட்டு இப்படிக்கு உண்மையிலோன்னு சொல்லி உங்களுடைய ஒப்பத்தை வச்சுட்டு உங்களுடைய பெயரையும் இதில் எழுதிட்டு என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் அனுப்பணும். அனுப்ப வேண்டிய உங்களோட முகவரி வந்துட்டு பாருங்கள், முன்னாடி பாருங்கள், இப்படி தான் உங்களோட எம்பளப் இருக்கும். இப்படி இந்த எம்பளப்பில் RAG register போஸ்ட்னு போட்டுட்டு இங்கே சைட்டில் உங்களுடைய பெயர் முகவரியை நீங்கள் எழுதி கொள்ளுங்க. அதே மாதிரி இங்கே சைட்டில் வந்துட்டு chairman welfare benefit board JR Jayewardene centre Colombo 7 என்று சொல்லி அவங்களுடைய விலாசத்தை போட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கான மிகவும் முக்கியமான விஷயங்களை என்ன செஞ்சு கொள்வாங்கன்னு சொன்னால் எடுத்துக்கொள்வாங்க இந்த வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்ட்டால். அல்லது இதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்கிறதுக்கான இதுகளை நீங்கள் பெற்றுக்கொள்கிறதாக இருந்தால் இந்த கடிதத்தை நீங்கள் அனுப்புவதன் மூலம் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மற்றபடிக்கு நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்க போகிறதில்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு
இந்த ரெண்டு சாராரும் வந்துட்டு என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால் உங்களுடைய கடிதத்தை இவ்வாறு நீங்கள் எழுதி கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச பாணியிலையும் அல்லது உங்களுடைய கஷ்டங்களையும் நீங்கள் சேர்த்து எழுதி கொண்டு வாசத்துக்கு நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கான தீர்வு மிகவும் விரைவில் கிடைக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் கமெண்ட்ஸில் கேளுங்க. அல்லது நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அல்லது நம்மளோட WhatsApp channel வந்துட்டு லிங்கும் நம்மளோட இதில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது யூடியூப்பில். நீங்கள் அதனூடாக உங்களுக்கான தீர்வுகளை வந்து பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பார்த்து கொண்டிருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.